எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஜெயக்குமார். நான் வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கேன். சரி, முதல்ல வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Because இப்போது இந்த நிகழ்வை வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப் ஆர் இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஏதாவது சோஷியல் மீடியாவில் பார்த்து இங்கே வந்தவங்க எத்தனை பேர்? சும்மா just okay, thank you. So இப்போ பாருங்கள், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம இந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்ல விஷயன்றது 4 இருக்கும், நமக்கு வேண்டாத விஷயன்றது 100 இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை வந்து இந்த ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ மேபி சார் எப்படி இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. இதில் வந்து மேபி ஒரு 30 செகண்ட்ஸ் பார்த்துருப்போமா இந்த ஒரு ரீலை? இந்த 30 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸ் ரீல் பார்த்துட்டு நீங்களாம் வந்திருக்கீங்கன்னா ரியலி நீங்களாம் வந்து ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நான் thanks சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. செகண்ட் திங் வந்து நம்ம டீச்சர்ஸ் சாந்தகுமார் சார், சத்யா சார், அப்புறம் சாந்தி மேடம் எல்லாருமே வந்து ரியலி சூப்பர். அவங்க அதாவது இதை வந்து ஒரு மிகைப்படுத்தி பேசுகிற அது மாதிரி கிடையாது. நானுமே வந்து நிறைய கோச்சிங்ஸ் போயிருக்கேன், நிறைய டீச்சிங்ஸ் பண்ணியிருக்கோம், எங்கள் டீமுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம். அதாவது சொல்லிக் கொடுக்கும்போது தான் தெரியும், ஒரு ரியலி வந்து ஒருத்தருக்கு ரொம்ப புரியவே புரியாது, ஆனால் அவனுக்கு புரிய வைக்கணும் அதுதான். ஆனால் இந்த ஒரு 4 நாளில் வந்து ரியலி என்னை பற்றி சொல்லணுன்னா அஸ்ட்ராலஜினா எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஜீரோ. சார்கிட்ட நான் மத்தியானம் பேசும்போது அதான் சொன்னேன், இந்த 4 டேஸில் வந்து நான் ஃபஸ்ட் கிளாஸ்க்கு வரும்போதும் எனக்கு வந்து இது இருந்தது, எப்படி இதை ஒரு 4 டேஸில் வந்து ஒரு பேசிக் கோர்ஸ் வந்து எப்படி ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், ஸோ என்னவா எப்படியா இருக்கும் அப்படின்ற இதில் தான் வந்தேன் நான். ஆனால் இப்போ எனக்கு வந்து நான் வந்து இப்போது எக்ஸாக்டாக வந்து எல்லார் மாதிரியும் டக்கு டக்குன்னு பலன் எடுக்க முடியலன்னா கூட, but I can able to understand. இப்போ அஸ்ட்ராலஜின்றது முன்னால் வந்து எனக்கு எப்படின்னா ஏதோ ஒரு புரியாத விஷயம், பட் இப்போ வந்து 100% எனக்கு புரியுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்னா டெஃபினட்டாக வந்து I can able to reach the point. Okay, இன்னொன்று இந்த ஆர்கனைசேஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னா எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இதை ஃபஸ்ட்டு இங்கே என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க
டிசிப்ளின்.
எக்ஸாக்ட்லி? ஏன் அப்படின்னா பாருங்கள், நான் ஷூ ரேக்லேருந்து பார்த்துட்டு வரேன். ஏன்னா நானும் ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கேன், நிறைய விஷயம் நோட் பண்ணுவோம் உள்ளே வரும்போது. ஸோ இந்த ஆம்பியன்ஸு, எஸ் எக்ஸாக்ட்லி.
இல்ல, பாதி பேர் தான் அந்த ஷூ ரேக்ல வச்சாங்க.
ஸோ அதே மாதிரி எல்லா இடமுமே, ஈவன் நம்ம சர்விங் பாயிண்ட்டும் இருக்குது, சாப்பிட்ற இடம், டீ கொடுக்குற இடம் எல்லாமே. அதோட ரொம்ப மிகப்பெரிய விஷயம், எத்தனை பேர் குட், எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில, டீச்சர்ஸ் எத்தனை மணிக்கு ஸ்டேஜுக்கு வந்தாங்க?
On time 9:30, 9:30க்கு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு முதல்ல புரிஞ்சது என்னென்னா, நமக்கு ஜோசியம் வருதோ இல்லையோ, பட் இந்த ஆம்பியன்ஸில் இருக்கும், டெஃபினட்டாக இது உள்ளே வந்துடும். நான் இங்கே இன்னொரு நான் மிகப்பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். நீங்களாம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரீங்கன்னு எனக்கு தெரியல. மேபி நிறைய பேர் கார்ஸ் இருக்குது, நிறைய பேர் நான் டெய்லி பார்க்குறேன் நடந்தே வராங்க நிறைய பேர். I think I saw you. So அந்த மாதிரி நிறைய பேர் நடந்து வராங்க. ஒரு சில பேர் ஒரு 2-3 பஸ்ஸெல்லாம் பிடிச்சி போகிறாங்க. இன்னொரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ரெண்டு ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் சொல்லியாச்சு. செகண்ட் வந்து எனக்கு இந்த கோர்ஸ் அறிமுகப்படுத்தினார். நான் சோஷியல் மீடியாலாம் பார்த்து வரல, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் எனக்கு ரொம்ப வெல்விஷர். எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி ரொம்ப பிடிக்கும். Sorry, astronomy, not astrology. Stars, moons இது பற்றி நான் ரொம்ப ரிசர்ச் பண்ணிகிட்டு இருப்பேன். என்னை பார்த்தோன்னே அவர் சொல்லிட்டாரு, உனக்கு டெய்லி உனக்கு இந்த கிளாஸ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், you just கோன்னு சொன்னார். அவர் சொல்லிட்டாருன்னா what ever நம்ம பண்ணிடுவேன். வந்தாச்சு, பார்த்தாச்சு. தேர்ட் வந்து இதெல்லாம் ஏற்கிறாங்க நம்ம pothuvudaimoorrthy ஐயா அவருக்கு வந்து ரியலி ரொம்ப பெரிய thanks சொல்லணும். இது வந்து ஆல்ரெடி சாஃப்ட்வேர், நீங்கள் சாரி இந்த ஜோதிடம் ஆல்ரெடி படிச்சிருக்கவங்களுக்கு இது தெரியும், இந்த சாஃப்ட்வேர் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து நேற்று 2-3 நாளாக தான் இந்த சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்து எடுத்து பார்த்துட்ருக்கேன். ரியலி என்னால் வந்து ஒரு லெவல் போக முடியுது. இது ஒரு 4 நாள்லேயே என்னால் ஒரு லெவல் போக முடியுது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இது வந்து ஒரு வாழ்க்கைக்கான தேவையான கல்வி. Thank you.